சமீப காலமாக கர்ணன் வருது அசுரல்னு வருது திரௌபதின்னு வருது படையாண்ட மாவீரன் வருது இன்னைக்கு உள்ள அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த யங்ஸ்டர்ஸ்க்குள்ளே இது வந்து மோதலை ஏற்படுத்துறதா மாறி மாறி நீங்கள் வந்து இப்படி உங்கள் படைப்பை அவங்க சொல்லுதோ அவங்க படைப்பு சொல்லுதோ ஒரு வன்முறையோ ஒரு மோதலையோ ஒரு ஜாதி பாசத்தையோ இல்லை ஜாதி வரியோ ஏற்படுத்தாதா இருங்க ஒரு ஜாதியை குடிக்கிறது விடுங்க அவர் கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டார் ஒரு சமூகத்தை பற்றி போது அவன் பெருமை பேசுகிறது அவனுடைய உரிமை நீங்க இருங்க இருங்க காடுவெட்டி குரு அவர்களை பத்தி நான் சொல்லும்போது ஏசு எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அல்லா எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது தேர் இழுத்து கூட்டிட்டு போறோம்ல பிள்ளையார் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அதுக்கு நம்ம இந்த கேள்வி கேட்பீங்களா இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி அவர்களுடைய அந்த வழி வழி பெருமை அவர்கள் பேசுறதுங்கிறது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை என்ன என்ன மத்த சாதி கொஞ்சம் எந்திரிச்சு நின்னு கேளுங்க மத்த சாதி என்ன தாழ்த்துற மாதிரி இருக்கு இல்ல இல்ல அவர் பேசிட்டோம் ஒருத்தன் தன்னுடைய பெருமையை பேசும்போது இருங்க இருங்க அது எப்படிங்க அது என்னங்க இது உங்களுக்கு தெரியுமா அக்னி குண்டம் அவர்கள் வணங்கப்படுகிற கலசம் அப்படின்னா அது ஆன்மீகத்தில் வருது பின்னென்ன உங்களுக்கு அது கேளுங்க அடுத்த கேள்விக்குவாங்க காடு குருவோட வரலாறு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டிருக்கீங்க ஆனால் அதிகாரப்பூர்வமாக நீங்கள் எங்கேயுமே உங்கள் விளம்பரத்துலையோ உங்கள் இதுலையோ பதிவு பண்ணலையே ரெண்டாவது ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்களே எங்கிட்ட கேட்காமலே வந்து ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கார் நாங்களே அப்படியே ஒரு படம் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க காடுவட்டி குரு ஐயா வந்து மஞ்சள் கலர் சட்டை போட்டு இருப்பார் அதுக்கு யாரும் இதற்கு விளக்க கொடுத்ததில்ல அவர் கூட சில இடத்துல கொடுத்துருக்காருன்னு தெளிவுப்படுத்தலை இந்த படத்துல தெளிவுப்படுத்துருக்கலாம் மஞ்சள் சட்டை போட்டதுக்கு காரணம் இங்க எந்த சமூகமா இருந்தாலும் தங்களுடைய வீரத்திற்கான ஒரு அடையாளமா வச்சிருக்கிற கொடியும் பாத்தீங்கன்னா மஞ்சள் இருக்கும் ஒரு சமூகத்து பொண்ணை கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாள் அது போயிட்டு இருக்கு ஆனா அவர் பேசினதுக்கான எவிடன்ஸ் வரைக்கும் எங்கேயுமே இல்லை அவரு சொன்னதுக்கு நான் எப்படி கேள்விக்கு நீ கேட்கிற கேள்வி அறமான கேள்வி இல்லைன்னு உங்களுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய ஊட சகோதரர்கள் சொல்றாங்க அதுக்கு நான் பதில் சொல்லக்கூடாது சொல்றது நியாயமும் இல்ல சார் அப்படி இல்ல சார் இல்ல நம்ம அவர் வந்து பேச முடியதே மேடையில தான் இல்ல அதுக்கு என்ன பதில் சொல்ல சொல்றது என்ன பதில் சொல்ற சொல்றது இது வந்து கயத்தார் பகுதியில் நடந்தது ஜான் பாண்டியன் கட்சிக்காரங்கள வெட்டினாங்க நடந்துச்சு அதெல்லாம் அதை விட்டுருங்க மரவனை வெட்டு மரத்தை கட்டுங்க நடந்தது அதை விட்டுருங்க காடை வெட்டி திருத்தி தன்னுடைய ராஜராஜ சோழன் பல்ல லட்சக்கணக்கான படைகளை நிறுத்தப்பட்ட இடம் அந்த இடம் அதான் படைநிலை காடு வெட்டி நீங்க பத்தொன்பது வயசு இருபத்தஞ்சு வயசுக்காரனுக்குன்னு தனியா படம்லாம் இல்லை சொல்லிக்கலாம் எடுக்கலாம் சரி எல்லா படமும் இருபத்தஞ்சு வயசுக்காரனுக்கு உப்பு படம் ஓடிடுதா அவனுக்குன்னு எடுக்கிற படம் ஓடிடுதா காடுவெட்டி குரு இருக்கார் அவங்க ஃபேமிலி வந்து அவர் நம்மளுடைய மறைவுக்கு அப்புறமா என்ன அவர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுடைய இனத்தாரே அவருக்கு வந்து துரோகம் இழுத்ததா வந்து ப்ரெஸ் மீட்லாம் வச்சு சொன்னாங்க அதை பற்றி இதில் காமிச்சிருக்கீங்களா அவரோட லை அவரை பற்றி தான் எழுதியிருக்கிறது தான் சொல்லுறீங்க இதில் காமிச்சிருக்கீங்களா கேள்விகள் இருக்கா ஆ கேளுங்க மைக் ஆ மைக்கிலே கேளுங்க என்ன பதிவு இந்த படம் வந்து காடு குருவோட வரலாறு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க ஆனால் அதிகாரபூர்வமாக நீங்கள் எங்கேயுமே உங்கள் விளம்பரத்துலேயோ உங்கள் இதுலயோ பதிவு பண்ணலையே இது இவருடைய வரலாறு தான் பதிவு பண்ணல ஒன்று ரெண்டாவது அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களை எங்கிட்ட கேட்காமலேயே வந்து ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு நாங்களே அப்படி ஒரு படம் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சரி போன இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்தீங்களா வரலையா நான் போன இசை வெளியீட்டு விழாவிலேயே பிரகடனப்படுத்திட்டோம் நீங்கள் கேட்ட முதல் கேள்வி ரெண்டாவது கேள்விங்கிறது இதுலேயும் அதிகாரபூர்வமாக சொல்லையே இல்லை இது வந்து இது லவ் பேசுகிறோரி இவரோட இது அப்படின்னு நீங்கள் அதிகாரபூர்வமாக உங்கள் புறமும் இல்லை நீங்கள் சொல்ல படம் பார்க்கும்போது இந்த படத்தில் நான் வந்து ரெண்டு பேராகவும் எடுத்தேன் காடு வட்டி குருன்னு எடுத்தேன் அப்புறம் நாம் எல்லா நேரத்துலேயும் அதிகார வர்க்கத்தை எடுத்துக்கிட்டு தானே இருக்கோம் விடல் என்ன காடுவட்டி குணான்னு எடுத்தேன் என்னை என்னுடைய பாடல் வெளியீடு முன்னாடி நடந்தது கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சமூகத்தின் பெயரை சொல்லக்கூடாது அவர் பேரை சொல்லக்கூடாது எங்கள் குருசாமிலாம் அவர் அந்த புளிக்குடி பாடல் இன்னும் எத்தனையோ இது உங்களுக்கு தரவே முடியாதுன்ட்டாங்க எனக்கும் அந்த சென்சார் அதிகாரி உயரதிகாரிக்கும் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு வாக்குவாதமும் ஒரு கசப்பும் நடந்திருக்குமா தகிப்பும் நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது நீங்கள் எங்கே வேணாலும் போங்க தர முடியாதுங்க நீங்கள் படம் எடுத்து முடித்ததுக்கு அப்புறம் படத்துக்குள்ளே இந்த சமூகத்தில் பெரிய சிக்கலும் கலவரமும் வந்தால் யாருங்க பொறுப்பு அதுக்காக நான் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவரு சொன்னேன் இதுக்கு முன்னாடி எதுவுமே அப்படி செய்யாதவன் நான் கொடுத்த பாட்லேயுமே எந்த சிக்கலும் இல்லாதப்ப நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அங்கே அது அதிகாரம் இருக்குது இதுக்கு தான் நீங்கள் அந்த படிப்பை படிச்சுட்டு வரீங்களா வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி எனக்கு என்ன கொடுத்த வேலையை தான் நான் செய்ய முடியும் இல்லை இங்கே யாருமே நான் சொன்னேன் பாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தினா நீங்கள் வெட்டுங்க படத்தில் வந்தாலும் வெட்டுங்க அப்படி இருக்கும்போது இல்லாத போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பாடலை வெளியிட முடியாது நீங்கள் படத்தை காட்டுங்க படத்தை பார்த்துட்டு தான் நாங்கள் பாடல் வெளியிட கொடுப்பேன்னு இது வரைக்கும் தமிழ் சினிமாவிலே இல்லாத அல்லது எனக்கு தெரிஞ்ச இந்திய சினிமாவிலே இல்லாத நீங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னப்ப இது ரொம்ப சென்சிட்டிவானது அதனால் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்ட்டு நான் உண்மையிலே ஒரு பெரும் வார்த்தை அது ஒரு படைப்பாளினுடைய கோபமான தரம் தாழ்ந்த வார்த்தையில் ஒரு வார்த்தையை சொல்லி வயிற்றில் அடிச்சுட்டு படைப்பை இப்படியெல்லாம் சிதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் படைப்பை பார்த்தாங்க பார்த்துட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ளேயே ஒரு பதில் இருக்குது இந்த படைப்பு வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்கு வழக்காடு மன்றத்துக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்குது வழக்காடு மன்றத்தில் என்ன போயிருக்கு என் தந்தை பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல இந்த கதை அமைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நம்புகிறோம் அதனால இந்த படத்துக்கு சென்சார் தரக்கூடாது சென்சார் கோர்ட் டைரக்ஷன் எங்க சென்சார் கொடுத்துருச்சு சென்சார் வந்து அதுக்கு தான் இது பதிலுக்கு நானும் வழக்குக்கு போனேன் நீங்க ரெண்டையும் பாருங்க கொடுக்கறது கொடுக்காதுங்கிறது உங்களுடைய தீர்ப்பில் உங்களுடைய முடிவுல இருக்குன்னு ஸோ ஐகோர்ட் சொல்லிடுச்சு அதனால் தான் நான் தர மாட்டேன்னு இன்னும் ஸ்ட்ராங்கானாங்க அப்போ படைப்பை பார்த்ததுக்கு அப்புறம் என் பாட பாடல் வெளியிட்டு தள்ளி போச்சு படத்தை பார்த்தாங்க பார்த்துட்டு ரெண்டு மணி நேரம் என்னை கூப்பிடாமலே டிஸ்கஷன் அப்புறம் உள்ளே கூப்பிட்டாங்க காரணங்களாக கேட்குறாங்க இந்த படைப்பை எதுக்காக எடுத்தீங்க என்ன ஏது என்ன இதுக்கு என்ன ஆவணம் இருக்குது நான் ஆவணங்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன் ஜூனியர் விகடனிலேயும் இவர் வரலாறு தொடங்கி ஒரு கட்டம் போய் நின்று இருக்குது ஆனந்தகடரில் கேட்டேன் அவங்க தேடி எடுத்து கொடுத்தாங்க ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால எல்லா ஆவணத்தோடையும் நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் இவங்க கொடுக்க மாட்டாங்க இது நடக்கவே நடக்காது பெரும் சிக்கலாக போகுதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அவங்க அவங்களுடைய இடத்துல நின்று அவங்க ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த படைப்பு ஒரு நேர்மையை சொல்லுது ஒரு அறத்தோடு படைக்கப்பட்டிருக்கு ஏன் நீங்கள் இதில் அவருடைய படத்தையே போட்டு நீங்கள் சமர்ப்பணம்னு சொல்லக்கூடாது அப்படின்னாங்க அதை நான் செஞ்சுருக்கேன் நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான் ரெண்டாவது இந்த அவங்க வழக்கு போட்டதுங்கிறது எங்கள் அப்பா பேருக்கு கழகம் வைக்கிறது நான் தம்பி கனலுக்கு இந்த படத்தை பாரு அப்படின்னு நான் கூப்பிட்டேன் இன்னொரு விடயம் எனக்கு நேரடி உறவினர் அண்ணன் குரு அவர்கள் அவன் என்னுடைய தம்பி நான் அது சம்பந்தமான கேள்விக்கு வேறு எந்த பதிலையும் சொல்லி அவர்கள் மீது எந்த களங்கமும் வந்துடக்கூடாது அது என் மேலேயே சுமத்தப்பட்டுகிற களங்கம் அது அதனால் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு எங்கள் அப்பாவுக்கு களங்கம் ஏற்பட நீங்கள் படைப்பை பாடல் முன்னோட்டம் மட்டும் பார்த்துருப்பீங்க அது களங்கம் வந்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியும் படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாருடைய கண்ணீரும் அதுக்கு பதிலாக இருக்கும் ஒரு நான் முடிச்சாரு முடிச்சாரு ஒரே நிமிஷம் சரி ஒரே ஒரே நிமிஷம் அதாவது சார் ஒரு அவர் காடுவட்டி குரு வந்து ஒரு எளிய தலைவர் எளிய மக்களுக்காக உழைத்த தலைவர் அவருடைய வரலாற்றை வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லா சினிமா சமரசங்கள் அதிகமாக வைத்து எடுக்கணுமா யதார்த்தமாக எடுத்துருக்கலாமே ஹார்ட் ஃபில்ம் எடுத்தால் நீங்க வந்து பாத்துருவீங்களா ஆர்ட் ஃபில்ம் எடுத்து எவங்க ஆசையாவது பிடுங்கி அவங்களை கோபனத்தோடு சென்னையிலேருந்து அனுப்பணும் அதானே படைப்புங்கிறது கலை சார்ந்தது அலங்காரம் சார்ந்தது அதை பார்த்து தினம் திரையை பார்த்து குரல் பதிவு செய்கிறவங்களே கதறி அழுவும் போது உங்களுக்கு நோக்கமும் இலக்கும் என்னவோ அது முக்கியமானது கருத்தும் போய் சேரணும் காசு போட்டவங்களுக்கு பணமும் வரணும் யார் காசுலேயே நான் குளிக்கக்கூடாது அதுதான் இது இப்போ படைப்பை பார்க்கும்போது நான் ஒன்றே ஒன்று உரிமையோடு கேட்டுக்கிறேன் என் ஊடகத் தோழமைகளிட்ட உங்களுக்கு பாடல் பார்த்தீங்க முன்னோட்டம் பார்த்தீங்க உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டுதா இருந்தது இல்லை அப்ப அது முக்கியம் தானே நான் அழுக்கு வேட்டியும் அழுக்கு சட்டையும் போட்டு ஒரு சாதாரண ஒரு ஒளிப்பதிவாளரை வச்சு ரொம்ப சாதாரணமாக ஒரு படைப்பை செஞ்சு நான் எடுத்துட்டு வந்தால் இந்த வார்த்தையை நீங்க சொல்லுவீங்களா அடுத்தது ஆ காட்டுக்குட்டிக்குரு ஐயா வந்து ஒரு சமூகம் சார்ந்து தான் இருந்தாருன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பேசப்படுது இந்த படத்தில் வந்து எல்லா சமூகத்துக்கும் சார்ந்த சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருக்கீங்களா ஏன்னால் அதுதான் வந்து குறிப்பிட்ட லெவலில் யாராக இருந்தாலும் அதான் பேசுகிறாங்க இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட என் படம் தான் பதில் சொல்லணும் இதே கேள்வியை ப்ரெஸ்வை போடுவோமா அங்கே வச்சு பேசுவீங்களா கேள்வி கேட்பீங்களா கண்டிப்பாக தேவையானவங்க ரெண்டாக கிழிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது அதுக்கான பதில் அப்ப நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை அது படம் தான் அப்புறம் இன்னொரு கோஸ்டிங்க காடு வெட்டி குரு அந்த டைட்டில் வைக்கிறதே உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னீங்க இதே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆர்கே சுரேஷ் வந்து காடு வெட்டின்னு படம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பிரச்சனைன்னு சொல்லல பிரச்சனை உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து எல்லாம் பின்னாடி பேசுனாங்க ட்விட்டர்ல போடுறாங்களா அந்த டைட்டில் வைக்கிறது என்ன பிரச்சனை வருது உங்களுக்கு எந்த டைட்டில் காடு வெட்டி

நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் ஒரு இயக்குனராக நான் முடிவு பண்ணேன் நூறு சதவீதம் ஆனால் பொருளாதாரமாக போகும்போது என்னுடைய சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் கூட அண்ணே ஒரு விஜய் சேதுமதி மாதிரி நடித்தா நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னா நான் சொன்னேன் கிடைச்சா எடுக்கலாம் உண்மையிலே கிடச்சா எடுக்கலாம்னு நினச்சேன் நான் யாரையும் தப்பு இன்னும் இன்னும் ரெண்டு மூணு ஹீரோக்கள் உண்மையிலே கிடைச்சா இன்னும் பிரம்மாண்டமாக எடுக்கலாமே அப்படின்னு தான் என்னுடைய பேராசை ஆனால் நானே நடிக்க வேண்டியதா ஆயிடுச்சு அதனால நான் என்ன எதிர்பார்த்தேனோ அது நடந்தது சார் இப்போ நீங்க இதுல வந்து நீங்க என்ன நாயகனா நடிச்சிருக்கீங்க இப்ப அடுத்து தமிழரசனும் அதுக்கப்புறம் வந்து பிரபாகரனை பத்தியும் எடுக்கிறது உறுதினு சொல்லியிருக்கீங்க இப்போ நீங்க தான் வந்து ஹீரோவா நடிப்பீங்களா நடிச்சா பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா கண்டிப்பா பார்ப்போம் சார் அப்ப அப்ப அதுதான் நடக்கும் ஓகே சார் அப்ப இன்னொரு கேள்வி இப்ப பிரபாகரன் எடுக்கும் போது நீங்க வந்து இப்போ இலங்கை கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும் அதே மாதிரி சர்வதேச போர்க்குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட ராஜபக்ஷ பத்தி சொல்லி ஆகணும் அப்போ உலக அரசியல இந்திய அரசியல இருந்து தமிழ்நாட்டு அரசியல இருந்து சொல்லணும் அது வந்து நிறைய அதுக்கு எப்படி நீங்க தயாரா இருக்கீங்களா ஏன்னா நிறைய எதிர்கொள்ள வேண்டியது இருக்குமே என்னுடைய சந்தன கார்டு பாத்தீங்களா திரும்ப பாருங்க யூடியூப்ல இருக்கு என் இனத்தை அழிச்ச அதிகார வர்க்கம் அரசியல்வாதி ஐஏஎஸ் காவல்துறை உயர் அதிகாரிகள் அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள் ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் எரிச்சு சாம்பலாக்கி கரைச்சு விட்டவன் நான் நான் இதை பெருமையோடு சொல்ல என் இனத்துக்கு எதிரானவன் எமனாக இருந்தாலும் நான் நேராகவும் யுத்தம் செய்வேன் என் படைப்பிலையும் அவர்களை தலைகுனியை வைக்கிறது மட்டும் இல்லை அவனுடைய சமாதியிலேயே என் சந்ததி மட்டும் இல்லை அவன் சந்ததியும் காரி துப்புகிற அளவுக்கான படைப்பாக இருக்கும் அது நான் எடுக்கப் போகிற வன்னிக்காட்டுக்கும் அது பொருந்தும் சரி அந்த படத்தை நிறைய எதிர்ப்பு வந்தது அப்படின்னீங்க நிறைய கமெண்ட் எல்லாம் சொன்னாங்க நிறைய இது ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு எதிர்ப்பு தரப்பு தலைவர்களுக்கு அந்த நிர்வாகிகளுக்கெலாம் படத்தை முன்னாலே ஒரு அழைப்பு விடுத்து ஒரு பீமியர் ஷோ ஏதோ போட்டு காமிப்பீங்களா அது தயாராக இருக்கீங்களா நான் தயாராக இருக்கேன் அவங்க வர்றதுக்கு அவங்க தயாராக இருக்கணும் எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை சார் வணக்கம் சார் ஆ அவரு சார் ஏ ஏ சொல்லுங்க சார் வணக்கம் வணக்கம் வசன கர்தா சார் பேசும்போது ஒரு தலைவரை பத்தி பேசுனார் நீண்ட நாளா வந்து அந்த வந்து அந்த கொஸ்டின் ஆன்சரே இது வரைக்கும் கிடைக்கல எந்த மேடையிலயும் அவர் வந்து பேசுன மாதிரியே தெரியல அதாவது என்ன சொல்லிருக்காருன்னா ஒரு சமூகத்து பொண்ணை கட்டு வெட்டு அப்படின்னு பேசினாருன்னு நீண்ட நாள் அது போயிட்டு இருக்கேன் ஆனா அவர் பேசுனதுக்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் எங்கயுமே இல்லை அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க உங்கள் மேடையிலையும் வந்து வாசனாக கருத்து அதை சொல்கிறார் இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதுக்கான ஆன்சர் நீங்கள் தான் பண்ணணும் இல்லை அவர் சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ண இல்லை இல்லை சார் நீங்கள் தான் எடுத்து என் படத்தில் இருக்கா உங்கள் படத்தை இல்லை என் படத்தில் இருக்கா உங்கள் படத்தோட வசன கருத்தாக பேசி என்ன கேளுங்க இல்லை சார் அதான் உங்கள்கிட்ட நீங்கள் கேட்குற கேள்விக்கு நீ கேட்குற கேள்வி

அப்போ முழுக்க முழுக்க கரெக்டாக எடுப்பீங்களா பொன்பரப்பி சம்பவத்திலருந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துருவீங்களா அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் நான் சொல்றதில்ல அர்த்தமும் அடர்த்தியும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன் அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும் தோழர் தமிழரசன் அவர்களை பொன்பரப்பி அந்த வங்கி வாசலில் அந்த ஏரி குளத்துக்கு பக்கத்தில் நீங்க எந்த அதிகார வர்க்கம் திட்டமிட்டு அயோக்கியத்தனமாக அவரை அடித்து அவரை செதைச்சு அந்த இடத்துல கொன்னார்களோ கொல்லும்போது எந்த அந் அந் அந்த இடத்துல குளம் நிறைய தண்ணீர் ஆனால் காவேரி உரிமைக்காகத்தான் அந்த வங்கி பறிப்புக்கே போனது தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு சொன்ன ஒருத்தனை அடித்ததோடு மட்டும் இல்லை காவல்துறை முன்னாடி மக்களை நிறுத்தி அடித்ததோடு மட்டும் இல்லை அவர் தண்ணி தண்ணின்னு வாய் அசையும் போது தண்ணி கூட குடிக்காத அடித்து கொன்ன அந்த காட்டு மிராண்டிகள் அதிகார வர்க்கம் காவல்துறை அவர்களோடு நின்ற கயவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த ஊர் மக்கள் அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அந்த மக்கள் சேர்ந்து அடித்து கொண்டுருச்சுன்னு அன்றைய ஆட்சி அதிமுக ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி அந்த அந்த மக்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தது சமூக நல கூடம் கட்டி கொடுத்தது இவங்க எல்லாரும் தண்ணீர் நீர்த்தேக்க தொட்டி கேட்கும்போது அந்த மக்கள் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறாங்க தமிழரசுன்னு அடித்து கொல்லப்பட்ட இடம் அந்த இடம் அந்த மக்கள் சொல்கிறாங்க ஒரு மாவீரன் மகத்தான ஒரு தமிழன் இந்த தமிழ்நாட்டுக்கே தண்ணி வேணும்னு கேட்டவனை அவன் அவனுக்கு ஒரு ரூபாய் குளம் நிறைய தழும்பி தண்ணி போது ஒரு ரூபாய் தண்ணி கொடுக்காம அவர்களை சாக அடிக்கப்பட்ட நாங்கள் எங்களுடைய தலைமுறை காலத்துக்கும் தண்ணீர் குடிக்க தமிழரசன் விட்ட இடத்துல எங்களுக்கு வாட்டர் டேங்க் கட்டி கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வெள்ளி முளைச்ச வேலையில் என்னட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க நான் அண்ணாந்து பார்க்குறேன் ஒரு உயர்ந்த நீர்த்தேக்க தொட்டி திரும்பி பார்க்குறேன் என்கிட்ட இருந்த அந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தாங்க இந்த வரலாறு கேட்கும்போதே உங்களுக்கு ஒரு ஆன்மாவை இருக்க வச்சுருக்கோம் இந்த வரலாற்றுக்குரியவனுடைய வாழ்க்கையும் தியாகுங்கிறது தமிழினம் மட்டும் இல்லை மனிதகுலமே பார்த்துடாத ஒரு தரிசனம் வரும் அப்படியே வரும் அதற்கு காரணமானவர்கள் எவனையும் நான் மாட்டேன் அவன் அதிகாரத்தில் இருக்கட்டும் எவனாக இருக்கட்டும் நீங்கள் நீங்கள் அதை வரும் அண்ணா அண்ணா அப்புறம் வந்து காடுகட்டி குரு ஐயா வந்து கலர் சட்டை போட்டுனே இருப்பார் அதுக்கு யாரும் இது வரைக்கும் விளக்க கொடுத்ததில்லை அவர் கூட சில இடத்துல தான் கொடுத்துருக்காங்க தெளிவுப்படுத்தலை இந்த படத்தில் தெளிவுபடுத்திருக்கலாம் இன்னொன்று நம்ம தம்பியை வந்து ஏன் ஃபஸ்ட் பட் ஃபஸ்ட்டு படத்துலேயே போராளியாக காட்டணும் ஒரு லவ் பாயாக வந்து பண்ணி ஒரு வேறு லெவலில் ஈரோ எடுத்துன்னு போகலாம் நீங்கள் ஏன் இது மாதிரி ஏற்று வந்தீங்க அதாவது மஞ்சள் சட்டை போட்டதுக்கு காரணம் நீங்கள் பாருங்கள் எந்த கொடியில்னாலும் நீங்கள் புலி புலிகளுடைய வன்னிக்காட்டில் பிறந்த கொடியும் பாருங்க இங்கே எந்த சமூகமாக இருந்தாலும் தங்களுடைய வீரத்திற்கான ஒரு அடையாளமாக வச்சுருக்கிற கொடியும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்கும் மஞ்சள் ஒரு வீரத்திற்கான அடையாளம் இவங்க ஒரு போர்க்குடி வன்னியர்கள் படை நடத்தி ஆட்சி பண்ணாங்க அதனால தான் படையாட்சி அப்போ அந்த படைங்கிறது ஒரு வீரம் சம்பந்தப்பட்டது அது சோழர்கால கொடியிலையும் இருக்கும் அப்போ அதனுடைய அந்த மண்ணில் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரமாக வச்சு தான் உலகத்தினுடைய முக்கால்வாசி நாடுகள் ஆண்டா ராஜ ராஜேந்திர சோழன் அப்போ அதில் அவர் அவர் ஊடு அவர் ஊர் இருக்குல்ல படைநிலை காடு வெட்டி காடை வெட்டி திருத்தி தன்னுடைய ராஜராஜ சோழன் பல்ல லட்சக்கணக்கான படைகளை நிறுத்தப்பட்ட இடம் அந்த இடம் அதான் படைநிலை காடு வெட்டி அப்ப அந்த அந்த மண்ணில் இருந்தவங்க அத அதை அவர் அடையாளமாக வச்சு அவங்க அதுக்கப்புறம் சங்கமாக தொடங்கி அப்படி வரும்போது அது ஒரு கட்டத்தில் அது போடப்பட்டது இதெல்லாம் இவ்வளோ விளக்கமெல்லாம் நம்ம படத்தில் சொல்லலை ஏன்னா படத்தில் சொல்கிறதுங்கிறது உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களாக நெல்லுங்கடா இல்லாட்டினா உங்களுடைய ஐம்பது ஆயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த இனத்தினுடைய தடம் தடயம் வரலாறு எதுவுமே இல்லாமல் போயிடும் இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் நிரந்தரமாக உங்களை அடிமைப்படுத்தி அழிச்சிரும் அதுக்குள்ளே நீங்கள் விழிச்சிருங்கன்னு சொல்கிறது அந்த இந்த படைப்பு சார் சார் கேட்குறேன் சார் சார் இன்றைய காலகட்டங்களில் வந்து மக்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரியான மூவி விரும்புகிறாங்க ஹீரோக்கள் வந்து மாசான ஹீரோக்கள் விரும்புகிறாங்க ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைய ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு இந்த மாதிரி கிட்ஸ்ன்னு ஒன்று சொல்லுவோம் இந்த மாதிரி ஒரு நபர் இருந்தாரு இந்த நபர் இப்படி பண்ணாருன்னு சொல்லக்கூடிய வரலாறு வந்து தெரியாது ஸோ இப்படி போது இந்த இந்த மூவியை வந்து எப்படி அந்த கே கிட்ஸ் அந்த சொல்லக்கூடிய வெகுஜன மக்கள் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்றேன் என் பாதிச்சுதா

நீங்கள் பத்தொன்பது வயசு இருபத்தஞ்சி வயசுக்காரனுக்குன்னு தனியாக படம்லாம் இல்லை சொல்லிக்கலாம் எடுக்கலாம் சரி எல்லா படமும் இருபத்தஞ்சி வயசுக்காரனுக்கு படம் ஓடிடுதா அவனுக்குன்னு எடுக்கிற படம் ஓடிடுதா உச்ச நடிகர் நடித்த எல்லா படமுமே இது யூத்துக்காக எடுத்த படம் அப்படின்னா ஓடிடுதா எல்லாமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆனவங்க தானே இன்னைக்கு யூத்துக்கும் படம் எடுக்கிறாங்க உணர்வு தான் தாக்கணும் இப்போ நான் பெரிய தமிழரசனை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு சிலுப்பி ஏற்பட்டு இருந்தால் அந்த சிலுப்பு இருபது வயசுக்காரனுக்கு ஏற்படும் அதுக்கு உச்ச நடிகைன்னா நடிகணும் அல்லது இதை எடுத்துட்டு போய் சேர்க்க முடியுமா இந்த புள்ள பிறக்குமா பிறந்தா இது ஆனா பொண்ணா இருக்குமா அது கல்யாணம் ஆகுமா கல்யாணம் ஆனால் புள்ள பெக்குமான்னா புள்ளையே பெற்றுக்க முடியாது நல்ல படைப்பை நாங்கள் படைப்பாளிகள் எடுக்க முடியும் கொண்டுட்டு போய் சேர்க்கறது அதே தாய்மை மனதோட நீங்களும் அதை செய்யணும் உங்களுக்கும் அந்த பங்கு இருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் நடிக்க நீ நடிக்கிறீங்க டைரக்ட் பண்ணுறீங்க இதில் பார்த்தீங்கன்னா பிஸியான நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க படம் பிரம்மாண்டமாக இருக்குது எப்படி இவ்வளோ பெரிய பொருட்செலவில் நம்பி எடுத்தீங்க அதாவது நான் ஒன்று சொல்லிவிடுறேன் நான் அவர் ஐயா பாலன் ஐயா பேர் எனக்கு அந்த நேரத்தில் வரல என்னை அந்த ராஜ் டிவி லிஃப்ட்டில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் என்னை கட்டி பிடிச்சி முத்து முடுத்தது அவர் தான் அவர் தான் சரி இப்போ கேள்வி என்ன கேள்வி எந்த நம்பிக்கையில் எடுத்தீங்க நம்பிக்கையே ஒரு நல்ல ஒரு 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 பொருளை கருப்பொருளை கையில் எடுத்துக்கிட்டு இதை நம்பும்படியாக செய்யணும் கொண்டாடும்படியாக செய்யணும் நீங்கள் ரா க ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் நாடு முழுக்க கம்போடியா வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான கோயில் கட்டியிருக்கான் ஏன் தஞ்சை பெரிய கோயிலையும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை மட்டுமே நம்ம போய் போய் பார்க்குறோம் நூற்றுக்கணக்கான தடவை நீங்கள் அந்த அலங்காரமும் அழகுங்கிறது மிக முக்கியமானது நீங்கள் காலம் சுமந்தும் ஒரு கருப்பொருள் பேசப்படணும்னா திருக்குறளை எவன் சுமந்துக்கிட்டே இருந்தான் இத்தனை நூற்றாண்டா இரநூறு நூற்றாண்டு ரெண்டாயிரம் வருஷமாக எவன் சுமந்துக்கிட்டு இருந்தான் நீங்கள் சரியாக செய்தால் அது ஆள் இல்லாமல் இழுக்கப்படுகிற தேர் போல் அது போய்கிட்டே இருக்கும் அந்த தான் செஞ்சுருக்கோம் அப்புறம் தவிர இந்த கேள்வியெல்லாம் கேட்கறோம் நீங்களும் எனக்கு தெரியாமலே அந்த தேரை இழுத்துட்டு போவீங்கங்கிற நம்பிக்கையிலும் தான்

நான் துளசி செடியை தேடி போகிற ஒரு வேட்டைக்காரன் கஞ்சா செடியை தேடி போகிறன் இல்லை இந்த மண்ணில் சமத்துவமும் சமாதானமும் இந்த மண்ணுக்குரியவர்களுடைய தலை நிமர்வையும் உறுதிப்படுத்துகிற படைப்பாக மட்டுமே கருப்பொருள் எடுத்துக்கிட்டு செஞ்சுருக்கேன் அதனால் கலவரம் ஏற்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை அது அவரவர்களுடைய உரிமை என்னை பொறுத்த வரைக்கும் தம் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மருந்த சாப்பிட்டு பத்தியம் இருந்து தன் பிள்ளைக்கு தாய்ப்பாலை கொடுத்து குணப்படுத்துகிற ஒரு தாயை போல இருக்கணும்னு நான் முயற்சி செய்யறேன் அதனால என்னுடைய பணி என்னுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்துக்கு இந்த படைப்பு எடுத்திருக்கேன் சார் தமிழ் சினிமால ஜாதி இல்லாம இல்லை நூறு வருஷம் சினிமால எவ்வளவோ ஜாதி இருந்தது சமீப காலமாக கர்ணன் வருது அசுரன் வருது திரௌபதினு வருது படையாண்ட மாவீரன் வருது இன்னைக்கு உள்ள அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த யங்ஸ்டர்ஸுக்குள்ளே இது வந்து மோதலை ஏற்படுத்துறதா மாறி மாறி நீங்கள் வந்து இப்படி உங்கள் படைப்பு அவங்க சொல்லுதோ அவங்க படைப்பு சொல்லுதோ ஒரு வன்முறையோ ஒரு மோதலையோ ஒரு ஜாதி பாசத்தையோ இல்லை ஜாதி வரியோ ஏற்படுத்தாதா எவ்வளோ நேரம் உட்காந்துருந்தீங்க என்னுடைய முன்னோட்டத்தை பார்த்தீங்க பாடலை பார்த்தீங்க உங்களுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அதிர்வு எதிரான ஒரு மனநிலை என் படைப்பிலருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து சேர்ந்துருக்கா சரி அப்படி சொன்னா இல்ல இல்ல அப்படி இருங்க அப்படி அவர் அப்படி சொன்னா இருங்க ஒரு ஜாதியை குடிக்கிறது விடுங்க அவர் கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டாரு ஏங்க ஏங்க உங்க அப்பா நான் சொல்றேன் எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு நீங்க அதை வச்சு பேசிட்டு இருப்பீங்களா ஒரு சமூகத்தை பத்தி எடுக்கும் போது அவன் பெருமை பேசுறது அவனுடைய உரிமை நீங்கள் இருங்க இருங்க காடுவெட்டி குரு அவர்களை பற்றி நான் சொல்லும்போது அவர்கள் காலங்காலமாக பேசப்பட்டு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய ஒரு ஒரு குளத்தின் வரலாறுன்னு அவங்க பேச இப்போ நான் கேட்குறேன் ஒரு ஒரு விஷயம் கேட்குறேன் நான் இது இது ஒரு கான்ட்ரவர்சியில் ஆயிரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஏசு எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அல் அல்லாஹ் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது எல்லாரும் இன்னைக்கு தேர் இழுத்து கூட்டிகிட்டு போகிறோம்ல பிள்ளையார் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது அதுக்கு நம்ம இந்த கேள்வி கேட்பீங்களா இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி அவர்கள் கொண்டாட யாவருக்கும் பாதகம் இல்லாத ஒரு நம்பிக்கைங்கிறது இது ஆன்மீக நம்பிக்கையாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் அத்தனையும் முட்டாள்தனமானதாக கூட இருக்கலாம் ஆனால் இன்னொரு சமூகத்தை அல்லது ஒரு குழுவினுடைய அடையாளத்தை அல்லது அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற வேலையை செய்யக்கூடாது நான் இன்னொரு சமூகத்தை தப்பா சொன்னா ஒரு சமூகத்தினுடைய பேரடையாளமாக இருந்த ஒருத்தர் சொல்லும்போது அவர்கள் நம்பப்பட்ட அவர்களுடைய அந்த வழி வழி பெருமை அவர்கள் பேசுறதுங்கிறது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை இதை சொல்வதனால் இன்னொரு சமூகத்தை தாழ்த்தியோ இன்னொரு சமூகத்தை வண்ணப்படுத்துறதோ இருந்தால் அது தவறு அந்த படைப்பாளி தடை செய்யப்பட வேண்டியவன் அதனால இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி நான் கேட்கிறேன் சரி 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 என்ன என்ன மற்ற சாதி கொஞ்சம் எந்திரிச்சு நின்று கேளுங்க மற்ற சாதி என்ன தாழ்த்துற மாதிரி இருக்கு அவர் பேசிட்டோம் இது ஒருத்தன் தன்னுடைய பெருமையை பேசும்போது இருங்க இருங்க அது எப்படிங்க அது என்னங்க இது

உங்களுக்கு அது தெரிஞ்சுட்டு கேளுங்க அடுத்த கேள்விக்கு வாங்க இப்ப என்ன கேட்டீங்க அதாவது ரெண்டு பேருக்கும் போட்டு காட்டுவீங்களாங்கிறது நேர்மையான கேள்வி ரெண்டு பேர்ல யாருக்கு முதல்ல போட்டு காட்டுவிங்கிறது அப்படியா முடிஞ்ச ரெண்டு பேரும் ஒன்னா பார்க்க தான் என்னுடைய ஆசை முயற்சி செய்யலாம் ஓகே ரைட் நன்றி அனைவருக்கும் நன்றி வணக்கம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை கால தாமதமாகிவிட்டது மன்னிக்கவும் அனைவருக்கும் நன்றி